அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வாழைப்பூ உருண்டை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு வாழைப்பூ எடுத்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து அதை ஒன்று மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, 3 காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. 3 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ வேக வச்ச வாழைப்பூவை சேர்த்துருங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. நல்லா வாழைப்பூவை சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் எடுத்துகிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க மாவை. உப்பை செக் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துருங்க. அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கோங்க. 4 பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. 2 பெரிய தக்காளியை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இப்போ எலுமிச்சை அளவு புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து வந்த உடனே இந்த உருண்டைகளை சேர்த்துருங்க. ஒன்று ஒன்றா சேர்த்துருங்க. உருண்டைகளை போட்டுட்டு உடனே கரண்டியில் கிண்டக்கூடாதுங்க. நல்லா வேகட்டும். நல்லா கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி வந்துடுங்க. இப்போ கொஞ்சோண்டு தேங்காய் துருவலை சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் தேவையில்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. லேசாக கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு 5 நிமிஷத்தில் கொதிச்சிருங்க. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்கிடலாம். நம்மளுடைய வாழைப்பூ உருண்டை குழம்பு ரெடி ஆயிருச்சு. நன்றி, வணக்கம்.